இதோட ஒரு ஏழாவது தடவை என் குழந்தைக்காக வந்திருக்கோம். இது தென்காசிலேருந்து மூணாவது தடவை. இது இந்த பில்டிங்க்கு மட்டுமே மூணாவது தடவை வந்திருக்கேன். அங்கே ஒரு நாலு தடவை, மொத்தம் ஏழு டைம் வந்திருக்கேன் நான். ஆனால் எதுக்கு கொடுக்குற மாட்டேங்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பச்சை குழந்தைய வச்சுட்டு எவ்வளோ நாள் தான் கஷ்டப்படுவேன். தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வீல் சேர் கொடுக்குறக்கா வீல் சேர் வீல் சேர் அலைஞ்சிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் வணக்கம். நான் தென்காசி மாவட்டம் சிவகிரி. என்னோட பொண்ணு இடுப்பு கீழே பேலன்ஸ் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அவள் பெரிய பிள்ளையா வேற ஆயிட்டா. அவளை வந்து என்னால் தூக்கி சுமக்க முடியல. எல்லா குரூப்புமே வச்சு நான் ஒரு ஏழு முறை வரைக்கும் அலைஞ்சு பார்த்துட்டேன். அவங்க எந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்காங்க. வர்றாங்க, வெரிஃபிகேஷன் வராங்க. வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே சரி ஓகே நான் உங்களுக்கு சொல்கிறோம், உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிடுறாங்க. நம்ம எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அது ஒன்றுமே நடக்கலை. என்னால் தூக்கிட்டு பஸ்ஸில் ஏறி இறங்கி, இந்த பச்சை குழந்தை, அவ சின்ன குழந்தை தான், ஆனால் வெயிட் போட்டிருக்கா. அதனால வந்து தூக்கி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். இவளுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. ஊனத்தோட தன்மை வந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருந்துமே ஏன் எனக்கு அவங்க வந்து பிள்ளைக்கு எலக்ட்ரிக்கல் வீல் சேர் கொடுக்க மாட்டேங்காங்கன்னு சொல்லி தெரில. இது விஷயமா ஏதாவது ஒரு வழி இருந்தால் எங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.